பணம் சம்பாதிப்பதோடு மன அமைதி, சமநிலை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகியவையும் மிக முக்கியம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குஜராத்தின் வல்சாத் மாவட்டம் தரம்பூரில் உள்ள ஸ்ரீமத் ராஜ்சந்திரா மடத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஸ்ரீமத் ராஜ்சந்திரா ஒரு சிறந்த துறவியாகவும் கவிஞராகவும் தத்துவ ஞானியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார் என்று கூறினார். அவரது வழிமுறைகளை பின்பற்றி குருதேவ் ராகேஷ் ஆன்மீக துறையில் ஈடு இணையற்ற பணிகளை செய்துள்ளார் என்று குறிப்பிட்டார். ராகேஷின் வழிகாட்டுதலின் கீழ் தரம்பூர் ஸ்ரீமத் ராஜ்சந்திரா மடம் உலகில் இருநூற்றுக்கும் அதிகமான இடங்களில் செயல்பட்டு வருவது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். மனித நலனுக்கு பெரும் பங்களிப்பாக விளங்கும் சுய அறிவின் பாதையை இந்த மடம் எடுத்துக்காட்டுவதாக அவர் தெரிவித்தார். தற்போது பெரும்பாலான மக்கள் பொருள் இன்பத்தின் பின்னால் ஓடுகிறார்கள் என்றும் வாழ்க்கையில் உண்மையில் என்ன தேவை என்பதை மறந்துவிட்டார்கள் என்று கூறினார். நாம் படிப்படியாக நமது ஆன்மீக செல்வத்தை மறந்து வருகிறோம் என்று தெரிவித்தார். பணம் சம்பாதிப்பதோடு மன அமைதி, சமநிலை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகியவையும் மிக முக்கியம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். தற்போது உலகில் நிலவும் பல பிரச்சனைகளுக்கு நமது பாரம்பரியத்தை கடைபிடிப்பதன் மூலம் தீர்வு காண முடியும். ஆனால் இதன் பொருள் நவீன வளர்ச்சிகளை நாம் பின்பற்றக்கூடாது என்பதில்லை. மாறாக ஆன்மீக பாதையை பின்பற்றி நவீன வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்.